சுழியாகிய முனை கண்ட பின் உற்றார் உறவு அற்றாய். சூதும் பல பொய் பேசிய தொழிலும் பிறர்க்கு இட்டாய். வழியாகிய துறை கண்ட பின் அனுட்டானமும் அற்றாய். வழங்கும் பல நூல் சுற்றிடும் நினைவும் பிறர்க்கு இட்டாய். விழியாகிய மலர் கண்ட பின் உயரர்ச்சனை உற்றாய். மெய் நீரிடும் திருமந்திரம் விளங்கச் சிவம் உற்றாய். அழியாப்பதி குடியேறி முன் அச்சம் பல அற்றாய். யார் ஒப்பவர் நிலையுற்றவர் அலைவற்றிருமனமே. நெஞ்சில் பொருள் அடி கண்ட பின் நெஞ்சில் பதை பற்றாய். நேசத்தொடு புறமங்கையர் மேலும் நினைவு அற்றாய். மிஞ்சிச் சொல்லும் உரையாண்மையும் வீம்பாம் இடும்பு அற்றாய். விரதங்களும் வேதங்களும் வீணாம் என மறந்தாய். அஞ்சும் உடலாய் கண்டதில் ஆசை தொடர்பு உற்றாய். ஆறும் திருக்கோயில் சிவம் அதுவும் தனில் உற்றாய். தஞ்சம் எனும் ஞானக்கடல் மூழ்கும் நிறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவேதினி சலியாதிரு மனமே. நாசி நுனி நடுவே திருக்கூத்தாகிய நட்பின் ஞான கண்ணினாலும் அதை நாடிச் செயல் கண்டு சீச்சி எனும் உரையற்றனை சீர் உற்றனை உயிர்கள் செய்யும் பல நினைவற்றனை தேகத்துடன் கூட கூசி குல வரவற்றனை கோளற்றனை பாவ குடியற்றனை நலம் உற்றனை குடியேறினை தன்னில் காசி புனல் தனில் மூழ்கினை கரையேறிய காட்சி கண்டாய் அரண் கொலுவாகிய சபை மேவினை மனமே. வெளி பெற்றிடும் சொரூப பொருள் வெளியாகிய ஒளியில் விளைவாகிய நாதத்தொனி விந்தின் செயல் கண்டு களி பெற்றனை தயவுற்றனை பிறவிக் கடல் என்னும் களையற்றனை உலகத்தினில் வரவற்றனை காணா ஒளி பெற்றனை மயல் அற்றனை அழிவற்றனை ஓதும் உரையற்றனை களி பெற்றனை பசியற்றனை ஊரல் குழி பெற்றனை அறனுற்றிடு கொலுவுற்றனை கோமான் கொடை பெற்றனை அறிவுற்றனை கோளற்றனை மனமே. பத்தோடு இரு கலையாகிய பன்னிரண்டினாலும் பாழ்போகிடாமீண்டே வரும் பதியின் தலைக்காலும் பெற்றோடி வந்து இங்கேறிய பேர் மைந்தனை கண்டு பேசும் கலையோடும் உறவாகி பிணக்கு அற்றாய். கற்றோருடன் கற்றோம் எனும் விஸ்தாரமும் அற்றாய். காணற்புனல் லோகப் பிடிமானத்தையும் அற்றாய். சித்தோடிரு சித்தாகிய சிற்றம்பலம் மீதே சேர்ந்தாய் குறை தீர்ந்தாய் இனி வாழ்ந்தே இருமனமே.
அல்லல் படும் ஓர் ஒன்பது வாசல் பெருவாசல் ஆறும் அறிவார்கள் அறியார்கள் ஒரு வாசல் சொல்லப்படு தில்லை சிறுவாசற்படி மீதே சூழும் பல கரணாதிகள் வாழும் மணிவாசல். தில்லை பதி அருகே அடையாளம் என ஆகும் சேரும் தனி காணும் பசி தீரும் வரத்தோடும் சொல்லப்படும் அல்லல் பல நூல் கற்றதினாலே சின்னம் சிறு வாசற்படி ஆமோ சொல் மனமே. விண்டும் ஒருவர்க்கும் உரையாடா பொருள் தானும் பீஜாட்சர வீதி தெரு கோடி முடித்த இடத்தை கண்டும் இருந்தார்க்குள் இரு கண்ணும் இரு காலால் காணும் அது தானும் பனிரண்டங்குலம் பாயும் பிண்டம் புகும் அண்டம் புகும் எங்கும் விளையாடி பீடம் எனும் நிலை சேர்ந்திடு பெருமை தனை காண்பாய் என்றும் மொழியற்றார் பரத்தோடும் உறவாகி ஏதும் உரையாமல் இருப்பார்கள் அரிமனமே. முப்பாழ் கடந்து அப்பால் ஒரு முகப்புண்டு அதின் நடுவே முச்சந்திகள் கூடும் அது தானும் முதற்பாழாம். அப்பால் கடந்து அப்பால் ஒரு கணவாய் அதின் பெருமை அருகுனு நீ இடமும் என அறிவார் பெரியோர்கள். செப்பாதது தானும் அறிந்து அப்பால் கடந்திட்டால் சேரும் கலை நாளும் வரும் திசையும் அறிந்திட்டால் ஒப்பார் இனி இப்பாரினில் ஒப்பாருமே இல்லை ஒன்றை பிடி தன்னை தரும் என்னப்படும் மனமே. நாதம் எழுந்து எழுந்து ஓடி வந்து உறையும் திருக்கூத்து ஞான கண்ணில் நாளும் அதை நாடிச் செயல் கண்டு பூதம் எனும் பயமற்றனை பொறியற்றனை மெய்யில் பூசும் பரிமளமற்றனை பூவற்றனை லோகம் சூதம் என வரவற்றனை சுசியற்றனை எச்சிர் சுத்தம் செய்யும் நினைவற்றனை சொல்லற்றனை ஞான பாதம் முடிமேல் வைத்தனை பற்றற்றனை உற்று பதி பெற்றனை இகலற்றனை பதையாதிரு மனமே. ஆயும் பல நூல் சாத்திரம்.